பைத்தியக்காரனின் மீன் விவசாயம். பீமனபாதம் அப்படிங்கிற ஊர்ல சங்கரம் தான் செய்யற வேலைக்கு ஒரு பைத்தியக்காரங்கிற பேரை வாங்கியிருந்தாரு. சங்கரம்க்கு ஆஸ்தியும் பணமும் அதிகமா இருந்தாலும் அவரு கொஞ்சம் மந்த புத்தியோட தான் இருந்தாரு. அப்படி சங்கரம் ஒரு நாள் ஊர்ல நடந்து போயிட்டு இருக்கும் போது ராமையாவை பாக்குறாரு.
என்னடா பைத்தியக்காரா, நீ ஒண்டியா எங்க போய்கிட்டு இருக்க? டேய் ராமையா, நான் உனக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கேன் என்ன பைத்தியக்காரன் சொல்லாதன்னு. நான் ஒன்னும் பைத்தியக்காரன் இல்ல, நான் ரொம்பவே அறிவாளி. எனக்கு ரொம்ப அறிவு இருக்கு, உனக்கு தெரியுமா? ஐயோ, ரொம்ப அறிவுதான்ப்பா. நாம ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கும்போது பசுமாட்டு மேல ஒரு எஸ்ஸே எழுதிட்டு வாங்கன்னா நிஜமாவே பசுமாட்டு மேல எழுதணும்னு பசுமாட்டையே கிளாஸுக்கு கொண்டு வந்த அறிவாளி தானே நீ. இந்த மாதிரி ஒரு அறிவாளிய பைத்தியக்காரன் சொல்லாம வேற என்ன சொல்றது? நீ என்னதான் சொன்னாலும் நீ ஒரு பைத்தியக்காரன் தான். நான் ரொம்ப பெரிய அறிவாளின்னு நிரூபிக்கணும்னா நான் என்ன பண்ணணும் சொல்லு? இப்பவே நான் உனக்கு அறிவாளிங்கிறத நிரூபிக்கிறேன். சரிடா, ஊர்ல யாராவது உன்னை அறிவாளின்னு சொல்லட்டும், அப்புறம் உன்னை அறிவாளின்னு நான் ஏத்துக்கிறேன். சரியா? சரிடா, இன்னும் ரெண்டே நாள்ல நான் அறிவாளின்னு ஊர் முழுக்க சொல்ல வைக்கிறேன்
அப்படின்னு சொல்லி சங்கரம் ஆவேசமா போறாரு. அங்க இருந்து நேரா பண்டிதருங்கிற பட்டம் வாங்கியிருந்த பரந்தாமன் ஐயா கிட்ட போறாரு.
ஐயா, என் பேரு சங்கரம். ஓ வாப்பா, சங்கரம்னா அது நீதானா? உன் பேரை நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். நீ செஞ்ச பைத்தியக்காரத்தனத்துக்கு இந்த ஊர்ல மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிற ஊர்ல கூட உனக்கு நல்ல பேர் இருக்கு. ஐயா, எல்லாருமே என்ன பைத்தியக்காரன் சொல்றாங்க. ஆனா நான் புத்திசாலின்னு எல்லாருக்குமே நிரூபிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்க ஏதாவது யோசனை சொல்லுவீங்களோன்னு தான் நான் உங்களை தேடி வந்தேன். நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும். அட சரிப்பா, நீ ஒரு வேலை பண்ணு. இந்த ஊர்லயே யாரும் பண்ணாத வியாபாரத்தை பண்ணு. அப்ப எல்லாருக்கும் உன்னோட தேவை இருக்குன்னு எல்லாரும் உன்னை தேடி வருவாங்க. நீ பண்ற வியாபாரத்தை பார்த்து இனி நீ ஒரு பைத்தியக்காரன் யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. ஆ சரிங்க ஐயா
அப்படின்னு சந்தோஷமா அங்க இருந்து போறாரு சங்கரம். ஆனா என்ன வியாபாரம் பண்றதுன்னு அவரு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தாரு. அப்புறம் உடனே அந்த ஊர்ல எல்லா விதமான வியாபாரமும் செய்யற ஜெகநாத் கிட்ட போறாரு.
ஐயா, நீங்க ஊருக்குள்ள எல்லா விதமான வியாபாரமும் பண்றீங்கல்ல? இது வரைக்கும் நம்ம ஊர்ல இல்லாத வியாபாரம் எதுன்னு சொன்னீங்கன்னா அத நான் பண்ணலான்னு இருக்கேன். என்ன, இந்த பைத்தியக்காரன் எனக்கு போட்டிய வியாபாரம் பண்றேன்னு எங்கிட்டயே சொல்றானா? இப்ப இவனை எப்படி ஏமாத்துறேன்னு பாருங்க
அப்படின்னு தனக்கு தானே யோசிச்சு சங்கரம் கிட்ட உண்மையாவே உதவி பண்ற மாதிரி அவரு பேசுறாரு.
இங்க பாரு சங்கரம், வியாபாரம் பண்ணணுங்கிற உன்னோட யோசனை ரொம்ப நல்லதுதான். ஆனா இது வரைக்கும் நான் பண்ணாத வியாபாரம்னு எதுவுமே இல்ல. எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு இருக்கேன். விவசாயத்துல இருந்து மில்லு வரைக்கும் எல்லாத்தையுமே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ பண்ணணும்னா ஒண்ணுதான் பாக்கி இருக்கு, விவசாயமே பண்ணு. எல்லாரும் மாதிரியும் விதைகளை பயன்படுத்தி இல்ல, மீனை வச்சு பண்ணு. உனக்கு இருக்கிற வயல்ல நீ மீனை நட்டு வை. கொஞ்ச நாள்லயே அது எல்லாமே பெருசாகும். அப்புறம் உன்னோட வயல்ல மீன் செடிகள் இருக்கும். அப்புறம் என்ன, ஊர் மக்கள் எல்லாம் உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சரிங்க ஐயா, நீங்க சொன்ன மாதிரி மீன் விவசாயமே பண்றேன்
அப்படி சொல்லி உடனே ஆத்துக்கிட்ட போய் மீனவன் கிட்ட இருந்து நிறைய மீனை கொண்டு வந்து அவரோட வயலுக்கு போறாரு. அப்புறம் அந்த மீனையெல்லாம் ஒவ்வொன்னா எடுத்து அத மண்ணுல நட்டு வைக்கிறாரு சங்கரம்.
என் வயல் முழுக்க நான் மீனை நட்டுட்டேன். நாளைக்கே என் வயல் முழுக்க மீன் செடிகள் வந்துரும். அந்த ராமையா என்ன பைத்தியக்காரன் சொன்னான்ல, இல்ல நான் அறிவாளின்னு அவன்கிட்ட நிரூபிச்சே ஆகணும்
அப்படின்னு நினைச்சு வீட்டுக்கு போறாரு. சங்கரம் வீட்டுக்கு போய் தன்னோட மீனை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தாரு.
ராமையா தான் என்ன பெரிய முட்டாள்னு சொன்னான்ல, இப்ப என்னோட மீன் விவசாயத்தை பத்தி நான் அவன்கிட்ட சொல்றேன்
அப்படின்னு நினைச்சு வீட்ல இருந்து போகும்போது ஜோரா மழை வந்துட்டு இருந்தாலும் அத பத்தி கவலைப்படாம ராமையோட வீட்டுக்கு போறாரு.
சங்கரம், என்னடா இந்த மழையில் நீ இப்படி வந்திருக்க? திரும்பவும் ஏதாவது பைத்தியக்காரத்தனம் பண்ணி ஊர் மக்கள் எல்லாம் உன் பின்னாடி வராங்களா என்ன? இனிமே நீ என்ன பைத்தியக்காரன் சொன்னா நான் ஒன்னும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நான் ஜெகநாதன் கிட்ட பேசி நல்ல விதைகளை வச்சிருக்கேன். இப்ப இனிமே என் விவசாயத்தை பார்த்துக்கிட்டு நான் இருப்பேன். இப்பயாவது நான் அறிவாளிங்கிறத நீ ஒத்துக்கிறியா என்ன? சரி விடு, அதை சொல்றதுக்காக தான் நீ இவ்வளவு தூரம் வந்தியா? ஏதோ ஒண்ணு, ஆனா நீ சரியாயிட்டு இருக்கன்னா அதை விட சந்தோஷம் வேற எதுவும் இல்ல. சரி, அதான் இப்ப மழை வந்துட்டு இருக்குல்ல, நைட் இங்கேயே படுத்துக்கோ, நீ காலையில போய்க்கலாம். மழையை பார்த்தாலும் நிக்கிற மாதிரி இல்ல, அதனால உன் வீட்டுக்கு போறத பத்திலாம் யோசிக்காம என் வீட்லயே படுத்து நீ தூங்கு
அப்படின்னு ராமையா சொல்றாரு. ராமையா சொன்ன மாதிரியே ரெண்டு பேரும் சாப்பிட்டு நிம்மதியா படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில சங்கரமும் ராமையாவும் சேர்ந்து சங்கரமோட மீன் வயலை பாக்குறதுக்காக போறாங்க.
அட ராமையா, நான் என் வீட்டுக்கு போய் வெள்ளாம எல்லாத்தையும் எடுக்க நான் ஒரு கூடையை கொண்டு வந்துடுறேன். நேத்து தான் விதைய போட்டிருக்க, அதுக்குள்ள செடி வந்திருக்குமா என்ன? வாயை மூடிட்டு வாடா, முதல்ல என்ன போட்டேன்னு காமி
அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் அங்க இருந்து போறாங்க. ஜெகநாதன் அந்த ஊர் மக்களை எல்லாம் கூட்டிட்டு அந்த இடத்துக்கு வராரு.
இதோ இதோ, இவ்வளவு நேரம் நான் உன்கிட்ட சொல்லிட்டு இருந்த அந்த வித்தியாசமான வியாபாரி இதோ இந்த முட்டாள் சங்கரம் தான். இல்லனா மீனெல்லாம் புடிச்சிட்டு போய் யாராவது வயல நட்டு வைப்பாங்களா? இந்த மாதிரி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா என்ன? இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனத்தை எல்லாம் இதோ இந்த முட்டாள் சங்கரம் மட்டும்தான் பண்ணுவான். வியாபாரம் பண்றதெல்லாம் என்ன அவ்வளோ சுலபம் நம்பிட்டு இருக்கீங்களா என்ன? அதுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
அப்படின்னு ஊர் மக்கள் எல்லார்கிட்டயும் ரொம்ப சத்தமா சொல்றாரு. ஆனா உள்ளுக்குள்ள மட்டும்,
இந்த அடி போதும், இனிமே இந்த ஊர்ல இருக்கிற யாரும் எனக்கு எதிராக வியாபாரம் பண்ணணும்னு நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. இந்த பைத்தியக்காரன் பண்ண வேலையால இப்ப எனக்கு தான் லாபம். ராமையா, நேத்து உன் ஃப்ரெண்டு என்கிட்ட வந்து மீன் வேணும்னு கேட்டப்போ அதை சாப்பிட்றதுக்காகவோ இல்ல விருந்து வைக்கிறதுக்காகவோ தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது விவசாயம் பண்றதுக்குன்னு எனக்கு தெரியல. ஐயோ கடவுளே, இவன் விருந்த பத்திலாம் பேசாதீங்கய்யா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஊருக்கெல்லாம் விருந்து வைக்கிறேன்னு சொல்லி இவன் என்ன பண்ணான்னு தெரியும்ல. நாம பட்ட கஷ்டத்தெல்லாம் பார்த்து வீவர்ஸ் ரொம்ப சிரிச்சிருப்பாங்கல்ல. உங்கள யாராவது பார்க்கலன்னா இப்பவே நீங்க சேனல்ல போய் பாருங்க. சரி, இப்போ நடக்கிற விஷயத்த பார்ப்போம். அவனை பத்தி தான் உங்க எல்லாருக்கும் தெரியும்ல. அவன் பண்ணதுல எந்த ஒரு தப்பும் இல்ல.
என்னப்பா சொல்ற? அவனை பத்தி எல்லாமே தெரியும் அப்படின்னா என்ன தெரியும்? அவன் பைத்தியம்னா வேற என்னதான் அவனை பத்தி தெரியும்? ஐயா, இந்த மேதாவி போட்ட அந்த மீனெல்லாம் என்னாச்சுன்னு நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஒரு தடவை நம்ம போய் பார்க்கலாமே. சரி சரி, வேணான்னு நான் ஏன் சொல்ல போறேன், வாங்க போலாம்
அப்படின்னு சொல்லி ஜெகநாதன் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு சங்கரமோட வயலுக்கு போறாங்க.
அட ராமையா, அந்த ஜெகநாதன் என்னை இப்படி ஏமாத்துவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்ப ஊர் மக்கள் முன்னாடி நான் அவமானப்படணும்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் இப்படியே வீட்டுக்கு போயிடுறேன்டா. நீ விவசாயம் விவசாயம்னு சொல்லும்போது நீ ஏதோ ஒரு காயோ பழமோ போட்டிருக்கன்னு நினைச்சேன். இப்படி மீனை கொண்டு வந்து போட்டிருப்பன்னு நான் நினைக்கல. இப்ப நீ திரும்ப போயிட்டினா நீ பைத்தியம்னு நீயே ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிடும். சரி, என் கூட வா, நான் ஏதாவது பண்றேன்
அப்படின்னு ராமையா தைரியம் சொல்லி சங்கரம்மா அங்க இருந்து கூட்டிட்டு போறாரு. ஆனா அங்க போய் பார்க்கும்போது நினைச்சதை விட எல்லாம் தலைகீழா இருந்தது. ஊர் மக்கள் எல்லாம் ஜெகநாதனை திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த சங்கரமும் ராமையாவும் ஆச்சரியப்படுறாங்க.
போதும் போதும், நிறுத்துங்க. என்ன ஆச்சு? எதுக்கு அவரை நீங்க திட்டிட்டு இருக்கீங்க? பின்ன வேற என்னய்யா, ஏதோ காமெடி அது இதுன்னு சொல்லி எங்களை இங்க கூட்டிட்டு வந்தாரு. இதோ இந்த மீன் வயலை காட்டுறேன்னு சொன்னாரு. தேவையில்லாம இவன் சொன்ன பேச்செல்லாம் கேட்டு நாங்க சங்கிரம வேற அவமானப்படுத்திட்டோம். சங்கிரம பைத்தியக்காரன் நாங்க நிறைய தடவை சொல்லிட்டோம். ஆனா சங்கரம் இவ்ளோ அறிவா யோசிப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஜெகநாதன், எங்களை வேலைக்கு போக விடாம எங்க நேரத்தெல்லாம் இன்னைக்கு நீ வீணடிச்சிட்ட. இது உன்னோட கெட்ட எண்ணம். நாங்க யாரும் வேலைக்கு போகாம பணம் இல்லாம உங்ககிட்ட வந்து கடன் வாங்கணும்னு தானே நீ இப்படியெல்லாம் பண்ண. உன் கெட்ட புத்தி வெளியே வந்துருச்சு. இனிமே இந்த ஊர்ல இருக்கிற யாருமே உன்னை நம்ப மாட்டோம்
அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் அங்க இருந்து போயிடுறாங்க.
அட சங்கரம், இது உனக்கு நடந்த நல்லதுன்னு நீ நினைச்சுக்கோ. நீ ஊர் மக்கள் முன்னாடி நல்லவன்னு பேர் வாங்கிட்ட. இனிமே எப்பவும் யோசிக்காம நீ எதுவுமே பண்ணிடாத. ஏதாவது ஒரு வேலைய ஒண்ணுக்கு ரெண்டு தடவை நீ யோசிச்சு பண்ணு. அத எங்கிட்டையும் சொல்லு. ஒரு நண்பனா நான் உனக்கு நல்லதை மட்டும்தான் யோசிப்பேன், கெட்டதை யோசிக்க மாட்டேன். இதை நீ உனக்கு சாதகமா பயன்படுத்திக்கோ.
அப்படின்னு சொல்றாரு. அன்னையில இருந்து சங்கரன் கூட எதுவுமே யோசிக்காம எந்த வேலையும் பண்ணாம இருந்தாரு. எல்லா வேலையும் நல்லா யோசிச்சுதான் பண்ணிட்டு இருந்தாரு. ஒவ்வொரு விஷயத்திலயும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி தான் நண்பர் ராமையா கிட்ட கேட்டுட்டு இருந்தாரு. மத்தவங்களை ஏமாத்தி வாழணும்னு நினைச்சிட்டு இருந்த ஜெகநாதன் இதுக்கு முன்னாடி தன்னை நம்பி தான்கிட்ட வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவங்களும் இப்ப அவர்கிட்ட வர்றதையே விட்டுடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவரோட வியாபாரமும் நஷ்டத்துல போய் முடியுது. அப்படி சங்கரம் யோசிக்காம செஞ்ச வேலை கூட அவருக்கு நல்லதா முடிஞ்சிருக்கு. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் எப்பயாவது ஒரு தடவை ஒரு அவகாசம் கிடைக்கும். அத சங்கரம் மாதிரி பயன்படுத்தி நீங்க நினைச்ச மாதிரி வாழலாம். ஜெகநாதன் மாதிரி ஒருத்தவங்களை ஏமாத்தணும்னு நினைச்சா காலமே உங்களுக்கு சரியான பாடத்தை கத்து கொடுக்கும். இவ்ளோ தூரம் வந்திருக்கீங்கன்னா அப்ப எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? இந்த மாதிரி வீடியோஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் தானே? அப்படியே எங்க வீடியோவுக்கு லைக்கும் போடுங்க. அப்பதான் உங்கள எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு எங்களுக்கும் தெரிய வரும். லைக் போடுங்க, வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு பாப்போம். அப்போ சரி, அடுத்து வர வீடியோல மறுபடியும் சந்திப்போம்.
ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற ஸ்டோரி கெட்டவரோட நட்பு. வயல்ல வேலை பார்த்துட்டு இருந்த கோபாலன் கிட்ட போனாரு ராஜையா.
என்ன ராஜையா, எப்பவும் வயல்லையே இருக்க, ஏன் நீ எங்கேயும் வெளியில போகலையா? உங்களுக்கு என்னங்க ஐயா, நீங்க நிறைய வச்சிருக்கீங்க, எனக்கு என்னையா இருக்கு? வீடு விட்டா காடு, காடை விட்டா வீடு, எனக்குன்னு இருக்கிறது இந்த வேலை தான் ஐயா. சரி, நீ தினமும் தான் வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. இவ்வளவு நாள் வேலை பார்த்து நீ எவ்வளவு சம்பாரிச்சு வச்சிருக்க சொல்லுப்பா. அந்த அளவு பணத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், நான் சொல்றத சரியா? உங்ககிட்ட எவ்வளவோ பணம் இருக்கையா, என்கிட்ட என்ன அந்த அளவுக்கா இருக்கு? நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு கம்மியாக தான் வச்சிருக்கேன். என்கிட்ட என்னங்கய்யா பெருசா காசு இல்லை, ஏதோ கொஞ்சம் தான் இருக்கு. சரி, உனக்கு நல்லது பண்ணலான்னு கேட்டேன். ஒரு வேளை நான் சொல்கிற வேலையை நீ பண்ணினா நீ நிறைய நாள் சம்பாதிக்கிற பணம் ஒரே டைமில் கிடைக்கும். அதுக்கப்புறம் உன் இஷ்டம்
அப்படின்னு சொல்லிட்டு கோபாலன் அங்கிருந்து போயிட்டாரு.
சரிங்க ஐயா, பணம் தரேன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்கள ஐயா. நிஜமா அவ்வளோ பணம் கொடுக்கறதா இருந்தா நான் கண்டிப்பாக வரேன் ஐயா. ஆ சரி ராஜையா, உங்ககிட்ட எந்த அளவு பணம் இருக்கோ நீ அதை என்கிட்ட கொடுத்துரு. அதுக்கப்புறம் நீ கொடுக்குற பணத்துக்கு நான் மூணு மடங்கா உனக்கு திரும்ப கொடுக்குறேன்.
அப்படின்னு சொல்லவே பணத்து மேல இருந்த ஆசையால ராஜையா தன்னோட வீட்டுக்குள்ள போய் தன்கிட்ட இருந்த எல்லா பணத்தையும் எடுத்துட்டு வந்தாரு.
ஐயா பணம் பத்திரம் ஐயா. வீட்டில் பொண்டாட்டி கடுக்கடுப்பாவில் வச்சிருக்க பணத்தை கூட உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டேன் ஐயா. அவளுக்கு தெரிஞ்சா என்ன சொல்லுவானே தெரியல. சரிப்பா, நான் கிளம்புறேன்
அப்படின்னு சூதாடிகள் சூதாடுற இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க உட்கார்ந்து சாயந்தரம் வரைக்கும் சூதாடினதுல ராஜையா கொடுத்த எல்லா பணமுமே பறி போயிடுச்சு.
ராஜையா, இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டமே இல்லப்பா. நாளைக்கு மறுபடியும் பணத்தை எடுத்துட்டு வா. இன்னைக்கு போன பணத்தையும் நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம். எனக்கு அதெல்லாம் தெரியாது. என் பணத்தை எனக்கு கொடுத்துட்டு முதல்ல இங்கிருந்து போங்க, இல்லைனா நான் ஊரை கூட்டுவேன்
அப்படின்னு பிடிவாதமா கேட்டாரு ராஜையா. எப்படியோ இந்த விஷயம் கோபாலனோட அப்பா சங்கரனோட காதுக்கு போயிடுது. ரெண்டு பேரையும் வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டிருக்காரு.
ஐயா நீங்களே பாருங்கய்யா, நான் தினமும் வயல்ல வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு சேமிச்ச பணத்தை இவர் பாருங்க சூதாட்டத்துல போய் விட்டுட்டு வந்துட்டாரு. என் பணம் எனக்கு வேணும்னு கேட்ட உடனே இப்ப பாருங்க இவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு. நீ வயல்ல வேலை பார்க்குறவன், இவன் கூட நீ ஏன்பா போன? இவன் உனக்கு பணத்தாசை கொடுத்துருக்கான், நீயும் அவன் கூட போயிட்ட. ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் இந்த ஆள் இப்படிதான் பண்ணுவார்னு. ஆனா நீ இவனுக்கு சூதாடுறதுக்கு பணம் கொடுத்துருக்க. இதுல இவன் தப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு உன் தப்பும் இருக்குப்பா. இந்த ஒரு தடவை உன் பணத்தை நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன். இன்னொரு தடவை இதே மாதிரி ஆச்சுன்னா உன் பணத்தை அப்புறம் நீ தான் பார்த்துக்கணும். அதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பேற்றுக்க மாட்டோம்ப்பா. அதுல தப்பு உன்னோடதும் இருக்கு. நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரிஞ்சதில்லப்பா. முதல்ல பணத்தை வாங்கிக்கிட்டு இங்கேருந்து போ.
அப்படின்னு ராஜையா கிட்ட பணத்தை கொடுத்து அனுப்பிட்டாரு சங்கரன். அதுக்கப்புறம் கோபாலன் கிட்ட இப்படி சொல்லியிருக்காரு.
டேய், நான் வியாபாரம் பார்த்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம்டா. இப்ப உன்னால அதெல்லாம் வேஸ்டா போய்கிட்டு இருக்குடா. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஊர்ல இருக்கவங்க கிட்ட பணம் வாங்கி ஏன்டா சூதாடிக்கிட்டு இருக்க? நீ பண்றது கொஞ்சமாவது சரியா இருக்கா? நீயே யோசிச்சு பாடுறா அதெல்லாம். உன்னால தினமும் பிரச்சனை தான். இப்ப பாரு, என்னோட பணம் தான் வேஸ்டா போய்கிட்டு இருக்கு. உன்னால தாண்டா இந்த ஊர்ல என் மான மரியாதை எல்லாம் போயிட்டு இருக்கு.
இப்படி அவங்க பேசிட்டு இருக்க அவங்க வீட்ல வேலை பார்த்துட்டு இருந்த வேலைக்காரர் அங்க சங்கரன் கிட்ட வந்தாரு.
ஐயா, நீங்க சங்கரையாவை திட்டுறது அவ்வளோ நல்லது இல்லைங்க ஐயா. ஊர்ல இருக்கிற எல்லாருமே திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ நீங்களும் திட்டினீங்கன்னு வைங்க, பாவம் ஐயா, இவர் மனசு எவ்வளோ கஷ்டப்படும். இவனுக்கு மனசு இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான வேலைலாம் பார்த்துருப்பானா அவன்? இவன் மேல எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. இவன் கொஞ்சமாவது மாறி இவன் எனக்கு ஏதாவது கொஞ்சம் உதவி பண்ணானா பரவாயில்ல, இல்லைனா என் பையன் செத்து போயிட்டான்னு நான் நினச்சிப்பேன். ஐயா, இவருக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்து பாருங்க ஐயா, அப்புறமா மாறலனா நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. சரி, ஊருக்குள்ள இருக்கிற அந்த தோட்டத்துல அங்க ஒரு பெரிய மரம் வளர்ந்துருக்கு. ரெண்டு நாளைக்குள்ள இவன் போய் அந்த மரத்தை வெட்டட்டும். அப்படி பண்ணானா அப்புறம் இவனை பத்தி பேசிக்கலாம். இல்லனா இவனுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல
அப்படின்னு கோபமா சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாரு.
கோபா, உன் அப்பா எவ்வளவு கோவப்படுறாருன்னு பார்த்தல்ல, இப்பயாவது கொஞ்சமாவது மாறுப்பா. சரி போலாம், எங்க அப்பா சொன்ன வேலையை நம்ம ரெண்டு பேரும் பார்க்கலாம் வாங்க
அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கோடாரிய தூக்கிட்டு காட்டுக்கு பக்கத்துல இருந்த அவங்களோட தோட்டத்துக்கு போனாங்க. முதல்ல அந்த வேலையாள் மரத்து மேல ஏறி ஒரு கொப்பை வெட்டி கீழே போட்டாரு.
கோபாலம், என்னையா நான் மரத்து மேல உட்காந்துட்டு இருக்கேன், கீழே என்ன பண்ணிட்டு இருக்க? நீ வெட்டிக்கிட்டு இருக்கல்ல, எப்படி வெட்டுற நானும் பார்த்துட்டு இருக்கேன். நீ வெட்டு, அப்புறம் நான் அதை பார்த்து கத்துக்கிறேன். சரி பரவாயில்ல, நீ தள்ளி நில்லு.
அப்படின்னு மறுபடியும் மரம் வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
இவன் என்னடா பெரிய பைத்தியக்காரனா இருக்கான், நான் என்ன சொன்னாலும் நம்பிட்டு இருக்கான். இவனுக்கு தெரியாது, இவனோட பணமும் கூட இப்ப என்கிட்ட தான் இருக்கு. அதையும் வச்சு சூதாட போறேன். நான் இப்ப போனா ஒருவேளை இவன் போய் என் அப்பா கிட்ட சொல்லிடுவானா? என்ன ஆனாலும் என் அப்பா கிட்ட சொல்லாத மாதிரி பண்ணணும். ஆ, ஒரு வேலை பார்க்குறேன். இவன் எவ்வளோ ஹைட்ல உட்காந்துட்டு இருக்கான்ல, நான் இப்போ நான் வேகமா மேலே போய் அவன் உட்காந்துட்டு இருக்கிற கிளைய வெட்டுறேன். அப்புறம் அவன் கீழே விழுந்துட்டானா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கிறேன்.
அப்படின்னு நினைச்சிட்டு வேகமா மரத்து மேல ஏறி அஞ்சி உட்கார்ந்திருந்த கிளைய வெட்ட ஆரம்பிச்சாரு.
கோபாலம், என்ன பண்ணிட்டு இருக்க? நீ அப்படி பண்ணா நான் கீழே விழுந்துருவேன். அப்படி செய்யாத. எனக்கும் அதான் தேவைப்படுது.
அப்படின்னு சொல்லிட்டு கோடாரிய வச்சு வேகமா அந்த மரக்கிளைய உடைக்க ஆரம்பிச்சாரு. எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு அஞ்சி யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கிளை முறிஞ்சு கீழே விழுந்துருது. அஞ்சி கூட சேர்ந்து தெரியாதனமா கோபாலனும் அந்த மரக்கிளை உடைஞ்சதும் அதோட சேர்ந்து கீழே விழுந்துடுறாரு. சாயந்தரம் வரைக்கும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராததுனால சங்கரன் காட்டுக்கு போய் பார்த்தாரு. மரத்துக்கு கீழே சுயநினைவில்லாம இருந்த ரெண்டு பேரையும் பார்த்து அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வைத்தியர்கிட்ட காமிச்சதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் கண்ணு முழிக்கிறாங்க
இது எப்பட்றா நடந்தது? இவன் தான் கண்டிப்பா ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும். இதெல்லாம் இவன் வேலை தானே? ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க ஐயா. நான் மரம் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த மரம் வீக்கா இருந்திருக்கும் போல இருக்கு. நான் வெட்டிட்டே இருக்கும்போது கிளை உடஞ்சிருச்சு ஐயா. அதனால தான் கிளையில இருந்த நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே கீழே விழுந்துட்டோம் ஐயா. இதுதான் ஐயா நடந்தது.
அப்படின்னு அஞ்சி சொல்லியிருக்காரு.
சரி விடு, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க ரெண்டு பேரும் கீழே விழும்போது நான் வந்ததால சரியா போச்சு. இல்லைன்னா என் பையனுக்கும் உனக்கும் என்ன ஆயிருக்கும்? ஒருவேளை என் பையனுக்கு ஏதாவது ஆயிருந்தா நான் என்ன பண்ணுவேன்? என் பையன் எப்படியாவது என் கண்ணு முன்னாடி சந்தோஷமா இருந்தானா எனக்கு அதுவே போதும். இது எல்லாத்துக்கும் நீ ஒரு காரணம்தான். முதல்ல இங்கிருந்து கிளம்பி போ.
அப்படின்னு சொல்லியிருக்காரு சங்கரன். அஞ்சிய வேணும்னே மரக்கிளையிலிருந்து தான் தள்ளி விட்டு கூட அவரு இத பத்தி எதையுமே தன்னோட அப்பா கிட்ட சொல்லாததை பார்த்து கோபாலனுக்கு மனசு கஷ்டமாயிடுது. அவங்க அப்பா போனதுக்கு அப்புறமா அஞ்சி கிட்ட இந்த விஷயத்த பத்தி கேட்டாரு.
தப்பு என்னோடதுன்னு சொன்னதால யாரும் எதுவும் சொல்லல. ஆனா உன்னோடதுன்னு சொல்லியிருந்தா இனிமே எப்பவும் உங்களை நம்ப மாட்டாங்க. உங்க அப்பா எப்பவும் உங்களோட முகத்தை பார்க்க கூட ஆசைப்பட்டிருக்க மாட்டாரு. அதனால தான் அப்படி சொன்னேன் கோபாலம். உங்க அப்பா திட்டினது எனக்கு கொஞ்சம் கூட கோவமே வரல. ஆனா நீ என்ன பண்ணிருக்க? எனக்கே துரோகம் பண்ணிட்ட இல்லையா? அதை நான் என்னைக்கும் மன்னிக்க மாட்டேன். அஞ்சு, என்னை மன்னிச்சிரு. இப்போல இருந்து நான் மாறிடுறேன். இனி எப்பவும் சூதாட போக மாட்டேன். அப்பா சொல்ற மாதிரியே பண்றேன். நீ பண்ண உதவியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன். இங்க பாரு கோபாலம், நீ இப்படி மாறணுங்கிறதுக்காக தான் உன்னை நான் எதுவுமே சொல்லலை. நீ மாறினா சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான். ஆனா நீ எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்க. கிளையில இருந்த என்ன அப்படியே கீழே தள்ளிவிட்டு என்ன கொல்ல பார்த்துருக்க. அதிர்ஷ்டம் இருந்ததால தப்பிச்சோம், இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னே தெரியாது. உனக்காக நான் எவ்வளோ நல்லது பண்ண பார்த்தேன். ஆனா நீ எனக்கே இப்படி பண்ணிட்டல்ல. நம்பிக்கை ஒரு தடவை போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் வர்றது ரொம்ப கஷ்டம். நீ மாறிட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா உன் மேல எனக்கு நம்பிக்கை எப்பவும் வராது. நீ நம்பிக்கை துரோகி. என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி நீ எப்பவும் இனிமே என் பக்கம் வராத. நீ எனக்கு ஒரு நல்ல நண்பனா தான் இல்லை, அட்லீஸ்ட் நீ வந்து உன் அப்பாவுக்கு நீ ஒரு நல்ல பையனாவது இரு.
அப்படின்னு சொன்னாரு அஞ்சி. கோபாலன் எவ்ளோ சொல்லியும் கேட்காம அந்த இடத்துல இருக்க பிடிக்காம அஞ்சி அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அதுக்கு பிறகு கோபாலன் தன்னோட அப்பா பேச்ச கேட்டு அவரோட தொழில்ல அவருக்கு உதவியா இருந்திருக்காரு. அப்பாவுக்கு ஒண்ணு மண்ணுமா உதவியாவும் இருந்திருக்காரு. ஊர்ல இருந்த எல்லா மக்கள்கிட்டயும் நல்ல பேரை வாங்கி தன் மேல இருந்த கெட்ட பேரை நீக்கி ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாரு. ஆனாலும் கூட அஞ்சிக்கு கோபாலன் மேல இருந்த கோபம் போகவே இல்ல. எல்லாரும் கோபாலன் கிட்ட நல்லா பேசினாலும் கூட தனக்கு கோபாலன் செஞ்ச துரோகத்தை மறக்க முடியாம இருந்தாரு அஞ்சி. இதுதான் கெட்டவங்களோட நட்பு அப்படின்ற கதை. இதே மாதிரி இன்னொரு கதைய இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.